திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம் 25, அருள் உடைமை. அருள் உடைமை என்ற சொல்லை நாம் விளங்குவதற்கு முதலில் அன்புடைமை என்றால் என்னவென்று தெரிதல் வேண்டும். அன்பு என்பது தொடர்பு உடையவரிடத்து காட்டுகின்ற ஓர் மன நிறைவு, அதாவது நேசம் அல்லது பாசம் என்று சொல்லக்கூடிய ஒரு உணர்வு. தொடர்பு உடையவர்கள் என்றால் தன் பெண்டு, தன் பிள்ளை, தன்னுடைய உறவுகள், இவர்கள் மேலெல்லாம் கொள்ளுகின்ற அந்த இயல்பான உணர்ச்சி முறைக்கு அல்லது உணர்வு முறைக்கு அன்பு என்று சொல்ல வேண்டும். அருள் என்று சொன்னால் தொடர்பே இல்லாதவர்கள், யாரோ ஒருவர் அல்லது ஒரு விலங்கு அல்லது ஒரு தாவரம், இப்படி எல்லா உயிர்கள் மீதும் காட்டுகின்ற ஒரு இரக்க உணர்வைத்தான் அருள் என்று சொல்லுகிறார்கள். இதை புரிந்து கொள்வது போல சொல்வதென்றால் கருணை என்றும் சொல்லலாம். இப்பொழுது புத்தர் பெருமான் போதித்த போதனைகளெல்லாம் உயர்ந்த போதனையாக இருப்பது கருணை. அந்த கருணை கொள்பவன் இல்லறத்தானாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை, துறவிகளுக்கும் அது இருக்க வேண்டும். ஆகையினாலேதான் துறவறவியல் என்ற இயலிலே முதல் அதிகாரமாக அருள் என்று சொல்லக்கூடிய ஓர் அதிகாரத்தை வள்ளுவர் வைத்திருக்கிறார். அப்படியானால் அருள் என்பது துறவிகளுக்கு மட்டும் உரியதா, இல்லறத்தாருக்கு வேண்டியது இல்லையா என்றால், இல்லறத்தாராக இருந்தாலும் துறவரத்தாராக இருந்தாலும் தொடர்பு இல்லாத மற்றவர் மீது காட்டுகின்ற கருணை என்பது கண்டிப்பாக தேவை என்பதைத்தான் இங்கே வள்ளுவர் வலியுறுத்துகிறார். ஆக அருள் என்ற சொல்லை நாம் இரக்கம் என்ற சொல்லை நேராக வைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். இங்கே முதல் குறட்பா, அருட்செல்வம் செல்வத்துச் செல்வம், பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள என்று சொல்லுகிறார். செல்வத்துச் செல்வம் அருட்செல்வம். அதாவது செல்வம் என்று நாம் நினைப்பதெல்லாம் என்ன? நிறைய சொத்துக்கள் அல்லது நகைகள், நவரத்தினங்கள், வீடுகள், அடுத்து பல்வேறு விதமான பொருட்கள், இவற்றையெல்லாம் குவித்து வைத்திருப்பதை செல்வம் என்று நினைத்துக் கொள்கிறோம். அது ஒரு வகையாக செல்வம்தான். அதே போல கல்வியும் ஒரு வகையான செல்வம்தான். இப்படி எத்தனையோ வகையான செல்வம் இருந்தாலும் அந்த செல்வங்களுக்கெல்லாம் மனிதன் என்ற அந்த பார்வையிலே அவனுக்கு உண்மையான செல்வம் எது என்று சொன்னால் அருள்.
ஆக அருட்செல்வம் செல்வத்துட்செல்வம், செல்வங்களுள் ஒன்றாக வைத்து மதிக்கத் தகுந்தது மட்டுமன்று, அந்த செல்வத்துக்குள்ளேயே மேலான செல்வமாக கருதப்படுவது அருள் என்று சொல்லக்கூடிய செல்வம். சரி, பொருட்செல்வம் நிறைய நிலங்கள் வைத்திருக்கிறானே, மாட மாளிகை கூட கோபுரங்கள் வைத்திருக்கிறானே, பல்வேறு தொழிற்சாலைகள் வைத்திருக்கிறானே, இப்படிப்பட்ட செல்வமுடையவன் இருக்கிறானே, அவனை என்ன சொல்லுகிறார் பாருங்கள். பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. பூரியார் என்று சொன்னால் அற்ப மனிதர்கள், அதாவது பிறரால் மதிக்கத்தகாத சாதாரண ஒரு குணமுடையவர்கள் அல்லது இழிந்த மனிதர்கள். இழிந்தவர்கள் கூட அந்த பொருட்செல்வத்தை வைத்திருக்கிறார்கள். ஆக இழிந்தவர் என்று இங்கே சொல்வது குணத்தாலே என்று நாம் நினைக்க வேண்டும். அப்படி இழிந்த குணம் உடையவனிடம் கூட பொருட்செல்வம் இருக்கும். ஆனால் அருட்செல்வம் இருக்கிறதே, அந்த பொருட்செல்வத்தை விட உயர்ந்தது என்று சொல்லுகிறார். ஆக அருட்செல்வம் செல்வத்துட்செல்வம், பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள என்று சொல்லுகிறார். அடுத்து இரண்டாவது குரட்பா, நல் ஆற்றான் நாடி அருளாள்க, பல்லாற்றான் தேரினும் அகுதே துணை. ரொம்ப அருமையான சிந்தனை. பல்லாற்றான் அப்படின்னா பல வழின்னு அர்த்தம். ஆறுன்னா வழி. பல வழிகளிலே நாம் ஆராய்ந்து பார்த்தாலும், தேரினும் என்றால் ஆராய்ந்து பார்த்தாலும், அகுதே அகுதே என்று சொன்னால் அந்த அருள், அந்த அருள் ஒன்றுதான் ஒருவனுக்கு துணையாக வரும். ஏன் இங்கே வள்ளுவரை பொறுத்தளவிலே ஏற்கனவே சொல்லி இருக்கிறார், அவருக்கு பிறப்புகளிலே உடன்பாடு உண்டு, மோட்சம் நரகம் இதிலெல்லாம் உடன்பாடு உண்டு. ஆகையினாலே அவருடைய கருத்து அமைவுக்கு ஏற்பத்தான் நாம் சொல்ல வேண்டும். ஆக நல்லாற்றான் நாடி அருள் ஆழ்க என்று சொல்லுகிறார். ஆக ஆறுன்னா வழி, நல்ல வழிகளையெல்லாம் நீ ஆராய்ந்து பார்த்து, நாடி என்றால் ஆராய்ந்து பார்த்து, அருள் ஆழ்க, அந்த அருள் என்ற ஒன்றை நீ கட்டாயமாக உன்னுடைய ஒழுக்கத்துள் ஒன்றாக அறத்துள் ஒன்றாக வைத்துக் கொள்க. ஏன் பல வழிகளிலே ஆராய்ந்தாலும் அதுதான் உன்னுடைய உயிர்க்கு துணையாக வருவது. ஆக நல்ல செயல்களை செய்தால் அந்த உயிர் அடுத்தடுத்து வருகின்ற பிறப்பிலே மேலும் மேலும் உயர்வடைந்து கொண்டே செல்லும். இல்லை என்றால் அந்த உயிர்க்கு தாழ்வுதான் என்று சொல்லுகிறார். ஆக நல்லாற்றான் நாடி அருள் ஆழ்க, பல்லாற்றான் தேரினும் அகுதே துணை. பல வகைகளிலே நாம் ஆராய்ந்து பார்த்தாலும் கூட நமக்கு துணையாக வருவது நம்மிடம் இருக்கின்ற அந்த அருள் என்று சொல்லக்கூடிய அறம்தான். ஆகையினாலே நல்ல வழியிலே அதை ஆராய்ந்து பார்த்து மனிதனாக பிறந்த நாம் அந்த அருளை பெற்றிருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அடுத்து மூன்றாவது குரட்பா, அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை, இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். ஏற்கனவே சொன்னது போல சொர்க்கம், நரகம், வீடு பேறு இதுல எல்லாம் வள்ளுவருக்கு உடன்பாடு உண்டுன்னு சொன்னோம் இல்லையா? இந்தா சொல்லிட்டார் பாருங்க, இருள் சேர்ந்து இன்னா உலகம் புகழ். ஆக இருளும் துன்பமும் நிறைந்திருக்கின்ற அந்த நரகத்தை சென்று சேருகின்ற அந்த நிலைமை அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை. அருள் மிகுந்த நெஞ்சு உடையவர், அருள் மிகுந்த இதயம் உடையவர்களுக்கு அந்த நரகம் என்ற தன்மையே, அந்த நரகம் என்ற ஒன்றே இருக்காது. அப்ப அவர்கள் நிச்சயமாக சொர்க்கத்தைத்தான் அடைவார்கள், வீடு பேரைத்தான் அடைவார்கள் என்று சொல்லுகிறார். ஆக அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை, இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். இருள் சேர்ந்த இன்னா உலகம் என்பது நரகம். ஆக அருள் தன்னுடைய மனத்திலே நிறைந்திருப்பவனாக ஒருவன் இருந்தால் அவனுக்கு நரகம் என்ற ஒன்றே இல்லை. அடுத்து நான்காவது குரட்பா, மண் உயிர் ஓம்பி அருள் ஆழ்வார்க்கு இல் என்ப தன் உயிர் அஞ்சும் வினை. எவ்வளவு அழகு பாருங்க. மண் உயிர் என்ற நிலை பெற்ற உயிர் என்று பொருள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உயிருக்கு அழிவில்லை என்ற சித்தாந்தத்தை வள்ளுவர் ஒப்புக்கொள்கிறார். ஆகையினால்தான் மாணிக்க வாசகர் சொல்லும் பொழுது அதாவது உயிர் பல்வேறு விதமான உடம்புகளை எடுக்குமே தவிர அந்த உயிர் அழிவதில்லை என்பதனாலதான் புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லானின்றைய தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் என்று சொல்லுவார். ஆக உயிருக்கு அழிவில்லை, உடலுக்கு மட்டும்தான் அழிவு உண்டு. ஆகையினால்தான் மண் உயிர், மண் என்றால் நிலை பெற்ற என்று பொருள். மண்ணுயிர் ஓம்பி அருள் ஆழ்வார்க்கு இல்லை. நிலை பெற்ற உயிரை பாதுகாத்து, அது ஓரறிவு உயிராக இருந்தாலும் சரி, ஈரறிவு உயிராக இருந்தாலும் சரி, மூவறிவு உயிராக இருந்தாலும் சரி, நான்கறிவு உயிராக இருந்தாலும் சரி, ஐயறிவு உயிராக இருந்தாலும் சரி, ஆறறிவு உயிராக இருக்கின்ற மானுடனாக இருந்தாலும் சரி, ஆகையினாலே எந்த உயிரையும் நீ பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் முல்லைக்கு பாரி தேரை ஈந்தான் என்று சொன்னால் அது ஓரறி உயிர் என்பதற்காக இகழ்ச்சியாக கருதவில்லை அல்லவா? அதுதான் இங்கே நினைவுபடுத்துகிறார். ஆக மண்ணுயிர் ஓம்பி அருள் ஆழ்வார்க்கு இல் என்ப.
அந்த நிலை பெற்ற உயிரை பாதுகாத்து அந்த அருள் செய்பவனுக்கு இல் என்ப இல்லை என்று சொல்வார்கள். எது? தன் உயிர் அஞ்சும் வினை. தன்னுடைய உயிர் என்ன ஆகுமோ, இந்த வினையினாலே நமக்கு அடுத்த பிறப்பு எப்படிப்பட்ட பிறப்பாகுமோ, நமக்கு வீடு வேறு கிடைக்குமோ கிடைக்காதோ என்றெல்லாம் அச்சப்படக்கூடிய நிலைமை அவனுக்கு இல்லை. ஆக பிற உயிர்களை தன்னுயிராக போற்றி பாதுகாப்பவனுக்கு தன்னுடைய உயிரை பற்றிய அச்சம் அவனுக்கு தேவையில்லை என்று சொல்கிறார். அதற்கடுத்து ஐந்தாவது குறட்பா, அல்லல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை, வழி வழங்கும் மல்லன்மா ஞாலம் கரி. கரி என்றால் சாட்சி என்று பொருள். மல்லல் மா ஞாலம், மல்லல் என்றால் வளம் என்று பொருள். மா ஞாலம் என்றால் இடமகன்ற இந்த பெரிய உலகம் என்று பொருள். அதாவது இயற்கையாகவே பூமி என்று சொல்லாமல் இந்த ஞாலம் என்ற சொல்லே அது தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஆக வானத்திலே பூமி என்பது அங்கே தொங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு கோள் என்பதை இங்கே ஞாலம் என்ற சொல்லிலேயே சொல்லியிருக்கிறார் பாருங்க. ஞாலம், ஞாலுதல் என்றால் தொங்கிக் கொண்டிருத்தல் என்று பொருள். ஆகையினால வளமிகுந்த இந்த உலகமே சாட்சியாம். வழி வழங்கும் மல்லன்மா ஞாலம் கரி. வழி என்றால் காற்று. ஆக காற்று இருக்கின்ற வள்ளுவர் காலத்திலே காற்று இயங்குகின்ற ஒரு கோளாக பூமி மட்டுமே இருந்திருப்பதாக அவர் கருதியிருக்கிறார். இன்னும் கூட காற்றுகள் நிறைந்த ஒரு அந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய கோள் இருக்கிறதா என்பது இன்னும் ஆராய்ச்சிக்கு தென்படவில்லை அல்லவா? அதனாலதான் வழி வழங்கும், வழினா காற்று, காற்று வழங்கக்கூடிய இந்த வளமான இந்த உலகமே சான்றாக இருக்கிறது என்று சொல்லி என்ன சொல்லுகிறார் பாருங்கள். அல்லல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை. அல்லல்னா துன்பம். அருளை பெற்றிருக்கின்ற ஒருவனுக்கு துன்பம் என்பதே வராது. அதற்கு எது சான்று என்றால் இந்த காற்று உலவுகின்ற இந்த உலக மக்களே சான்று. ஏனென்றால் அருள் நிறைந்த ஒருவனுக்கு துன்பம் என்பதே இல்லை. அப்படிப்பட்டவனுக்கு துன்பமே அவனை பார்த்து அது துன்பப்பட்டு போய்விடுமா. ஆகையினால அப்படிப்பட்ட அருள் மிகுந்திருக்கின்ற ஒருவனுக்கு வாழ்க்கையிலே துன்பமே இருக்காது. ஏனென்றால் அவன் இரண்டையும் சமமாக கருதுவான். இரவையும் பகலையும், இன்னாததையும் இன்பத்தையும், அடுத்து வரவையும் செலவையும் எதையும் சமமாக கருதுகின்ற ஆற்றல் உடையவனுக்கு அவன் எந்த விதத்திலும் துன்பம் அடையப் போவது இல்லை என்பதற்காகத்தான் மல்லன்மா ஞாலம் கரி என்று சொல்லுகிறார். ஆறாவது குரட்பா, பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார் என்று இந்த குறள் ரொம்ப அருமையான ஒரு செய்தியை சொல்லுகிறது.
அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார் என்றால் உயிர்களிடத்து அருளை நீக்கிக் கொண்டு பல்வேறு கொடுமைகளை செய்பவர்கள் என்று சொல்லுகிறார். அருள் நீங்கி, அதாவது மானுடப் பிறப்பாக பிறந்தவனுக்கு இயல்பாக இருக்க வேண்டிய அந்த அருளை விடுத்து அல்லவை செய்து ஒழுகுவார். தீமைகளை மட்டுமே செய்து கொண்டு வாழ்கின்ற வாழ்க்கை உடையவன் இருக்கிறானே, அவன் எப்படி பொருள் நீங்கி, பொருள் என்றால் இந்த இடத்துல உறுதி பொருள் என்று பொருள். உறுதி பொருள் என்று சொன்னால் என்ன? அறம். அந்த அறம் என்று சொல்லக்கூடிய உறுதி பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர். அப்படி பொச்சாத்தல் என்றால் மறத்தல் என்று பொருள். ஆகத்தான் இந்த மானுடப்பிறப்பை எதற்காக எடுத்து வந்தானோ அந்த மானுடப்பிறப்புக்குரிய தன்மையவே மறந்து அவன் உறுதிப்பொருளை மறந்து வாழ்கின்ற வாழ்க்கை உடையவனாக இருப்பான் என்று சொல்லுகிறார். அடுத்து ஏழாவது குரட்பா, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகியாங்கு. ஒரு அழகான ஓமையை சொல்றார். அருள் பொருள் என்பதை சொல்றார். பொருள் அப்படின்னா செல்வம். பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி ஆங்கு. ஆங்கு என்பது இங்கே ஓம உருவு. அப்ப பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லாகி ஆங்கு, பொருளே இல்லாத, உண்ண உணவு இல்லாமல், உடுக்க உடை இல்லாமல், இருக்க இடமில்லாமல் இருக்கின்ற இந்த அடிப்படை தேவைகள் கூட இல்லாமல் இருப்பவனுக்கு இந்த உலகத்தாலே எப்படி அவனுக்கு அங்கே பயன் இல்லையோ அதுபோல என்று உவமை சொல்லுகிறார். பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லாகியாங்கு, பொருளே இல்லாத வறுமையாளனுக்கு இந்த உலகம் எப்படி அவனுக்கு பயன்படாதோ அதுபோல அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை. அருள் என்று சொல்லக்கூடிய பண்பு இல்லாதவனுக்கு வீடு பேறு என்று சொல்லக்கூடிய மோட்சம் இருக்காது. நான் ஏற்கனவே சொன்னேன், வள்ளுவருக்கு இது உடன்பாடான கருத்து. ஏனென்றால் அவர் இந்த உலகத்தையும் சிந்திக்கிறார், மோட்ச உலகத்தையும் சிந்திக்கிறார், நரகத்தையும் சிந்திக்கிறார். ஆக அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை என்று நினைத்து கொள்ள வேண்டும். ஆக பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகிய அங்கு, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை. அடுத்து எட்டாவது குரட்பா, பொருளற்றார் பூப்பர் ஒரு கால். பொருளற்றார் பூப்பர் ஒரு கால், அருளற்றார் அற்றார் மற்ற ஆதல் அரிது என்று சொல்லுகிறார். அதாவது உலகத்திலே வறுமை அடைந்தவன் என்ன ஆகலாம்னா மீண்டும் அவன் முயற்சியினாலே பொருட்செல்வத்தை பெற்றுக்கொள்ளலாம். அது ஒன்றும் பெரியதில்லை. நீங்க நம்ம பார்க்கலாம். இப்ப பெரிய பெரிய செல்வர்களெல்லாம் கூட தொடக்கத்திலே மிக ஏழ்மையான நிலையிலே இருந்தவர்கள் தான். ஆக அப்படி பொருளற்றவர்களாக இருந்து அவர்கள் செல்வந்தர்களாக மாறுவது கண்கூடு. அதனாலதான் பொருளற்றார் பூப்பர் ஒரு கால். எப்பயாவது ஒரு காலத்துல, ஒரு கால் என்றால் ஒரு பொழுது, எப்பொழுதாவது ஒரு பொழுது பொருள் இல்லாத வறியவர் செல்வராக மாறுவது உண்டு.
ஆனால் அருளற்றார், அருள் என்ற ஒரு அறத்தை நீங்கியவர் மற்ற ஆதல் அரிது. அதாவது மனிதனாகவே அவன் இல்லாமல் அடுத்து உயிர் வாழ்தல் என்பது இயலாது என்று சொல்லுகிறார். ஆக பொருள் இல்லை என்று சொன்னால் மீண்டும் கூட ஒரு பொருளை பெற்றுக்கொள்ளலாம். அருள் இல்லாமல் போய்விட்டான் என்று சொன்னால் மீண்டும் அவனுக்குள் அருள் வருமா என்றால் வராது. ஆக இயற்கையாகவே அவனுடைய மனத்திலே அன்பு நிறைந்து அருள் நிறைந்து வாழ்கின்ற வாழ்க்கை உடையவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒன்பதாவது குரட்பா, திருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். அருளாதான் செய்யும் அறம் தேரின், தேரின் ஆராய்ந்தால், உயிர்களிடத்து அருள் செய்யாதவன் செய்கின்ற அந்த அறச்செயல்களை நினைத்து பார்த்தால் தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்று என்று சொல்லுகிறார். இது ஓமைதான். ஞானம் இல்லாதவன் ஒரு ஏதாவது ஒரு நேரம் மெய்ப்பொருளை உணர்வது போல என்று சொல்லுகிறார். ஞானமில்லாதவன் எப்பொழுதாவது அவன் நல்லதை நினைத்து கொள்வான் என்று நாம் உலகத்தில் பார்க்கிறோம் இல்லையா? அவன் வந்து அறிவே இல்லாதவன், ஆனால் சில நேரங்களில் கொஞ்சம் அறிவுடையவன் போல நடந்துக்குவான். அதுபோல இந்த அருள் இல்லாதவன் அருளை ஒரு சில நேரங்களில் பெற்றிருப்பது, அதாவது நற்செயல்களை செய்வது என்பது அது போன்றது. அப்படின்னா என்ன அர்த்தம்? தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். அருளே இல்லாத ஒருவன் ஒருவேளை அவன் அறம் செய்வான் என்று சொன்னால் ஒன்றுமே இல்லாத மூடனுக்கு சில நேரம் அறிவு வருவது போன்றது. அப்படின்னா அந்த மூடன் மூடனாத்தான் இருப்பான், அவனுக்கு அறிவு வரப்போவதில்லை. அதே மாதிரி அருளே இல்லாதவனுக்கு அருள் வரப்போவதில்லை என்பதைத்தான் இப்படி சொல்லுகிறார். அடுத்து இறுதி குரட்பா, வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லுமிடத்து. இங்கே வலிமை மெலிமை என்பது உடல் திண்மை, பொருள் திண்மை, அடுத்து எல்லா வகையிலும். ஆக வலியவன் ஒருவன் தன்னை விட எளிய ஒருவனிடம் சென்று அவனை துன்புறுத்த நினைக்கும் பொழுது தான் தன்னை விட வலிமையான ஒருவனிடம் சென்றால் தன்னுடைய நிலைமை என்னவென்று யோசிக்க வேண்டும் இல்லையா? ஆக வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லுமிடத்து, தான் தன்னின் மெலியார் மேல் செல்லுமிடத்து வலியார் முன் தன்னை நினைக்க. தன்னை விட வலிமை குறைந்த ஒருவனிடம் சென்று அவனை துன்புறுத்த நினைக்கும் பொழுது தன்னை விட வலியவன் ஒருவன் வந்தால் தன்னுடைய நிலைமை என்னவாகும் என்று தெரிந்து அருள் காட்ட வேண்டும் என்று சொல்லி முடிக்கின்றார். ஆக மீண்டும் அந்த 10 குரட்பாக்களை மட்டும் நாம் காண்போம்.
அருட்செல்வம் செல்வத்துட்செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. நல்லாற்றான் நாடி அருள் ஆழ்க பல்லாற்றான் தேரினும் அஃதே துணை. அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். மண் உயிர் ஓம்பி அருள் ஆழ்வார்க்கு இல் என்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழிவழங்கும் மல்லன் மாஞாலம் கரி. பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார். அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி ஆங்கு. பொருளற்றார் பூப்பர் ஒருகால் அருளற்றார் அற்றார் மற்று ஆதல் அரிது. தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லுமிடத்து. நன்றி.